Hello all, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் karthigaideepam ஹாப்பியாக ஜாலியாக விளக்கேற்றி செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. நம்ம வீட்லேயும் வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. அந்த vlog தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மார்னிங் எந்திரிச்சதும் காஃபி குடிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி மாப் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு அந்த ஒர்க் தான் பண்ணிகிட்ருந்தேன். இன்றைக்கி குக்கிங் ஒர்க் கிடையாது. நானும் அம்மாவும் மார்னிங்லேருந்து ஃபாஸ்டிங். ஈவினிங் ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றுனதும் வீட்லேயும் விளக்கேற்றிட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் ஃபாஸ்டிங் முடிப்போம். தம்பியும் ஹஸ்பண்டும் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. வீடு மாப் பண்ணும்போது இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் எடுத்து கொஞ்சம் பால்கனியில் வச்சுருந்தேன், சன்லைட் படட்டும்னு சொல்லிட்டு. அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து அந்தந்த பிளேஸில் வச்சுட்டா தான் வீடு பார்க்கவே அழகாக இருக்கும். நம்ம வீட்டில் சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய இன்டோர் பிளான்ட்ஸ் தான் வச்சுருப்போம். அம்மாவுக்கும் எனக்கும் பிளான்ட்ஸ் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். வீட்டில் பொதுவாக பிளான்ட்ஸ் வளர்த்தாலே குட் வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுவும் மார்னிங் எந்திரிச்சு வரும்போது இந்த மாதிரி வீடு ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருந்தால் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கும் அம்மாவுக்கும் பிளான்ட்ஸ் வளர்க்குறது ஒரு ஹாபினே சொல்லலாம். எங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு கண்ணாடி கிளாஸில் தண்ணி ஊற்றி மணி பிளான்ட் வச்சு விட்டுருவோம். ஸோ நம்ம வீடு பார்த்திங்கன்னா ஒரே க்ரீனாக பச்சை பசேன்னு தான் இருக்கும். கிளாஸ் பாட்டிலில் வச்சுருக்க மணி பிளான்ட்ஸ்லாம் வீக்லி ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணிவிடுவோம். அதோடய வேரில் வந்து பாசை படிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த பாசெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷான வாட்டர் பிடிச்சி வச்சுட்டு திருப்பி நம்ம அந்த பிளான்ட்ஸ் அதில் வைக்கிறனால பிளான்ட்ஸும் பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்ல க்ரோத்தும் இருக்குது. பாட்டில் வச்சுருக்க பிளான்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து சன்லைட்டில் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு உள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சுடுவோம். இலை ஏதாச்சும் பட்டு போயிருந்ததுன்னா அது உடனே கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் அது வந்து பிளான்ட்ஸை பாதிக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் ஃபாலோ பண்ணிட்டு வரனால பிளான்ட்ஸ் கிட்ட நல்ல க்ரோத்தும் இருக்குது, பார்க்கவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
வீடு க்ளீன் பண்ணிவிட்டு பிளான்ட்ஸ்லாம் அந்தந்த ப்ளேஸில் அரேஞ்ச் பண்ண பிறகு ஃபைனலாக பார்க்குறதுக்கு இப்படி தான் இருந்தது. இப்படியே இருந்தால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பட் ஆப்வியஸ்லி சிம்பா வெளியே வந்தானாலோ இல்லை என் தம்பி ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே கண்டிப்பாக இந்த வீடு வேறு மாதிரி ஆகிடும். அதனால் இப்போயே ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ் நின்று என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது தான். வீடு க்ளீன் பண்ணிவிட்டு ஃபியூ செகண்ட்ஸ் நின்று பார்க்குறதுல இருக்க சாட்டிஸ்ஃபேக்ஷனே வேறு மாதிரி இருக்கும். நிறைய பேரால் ரிலேட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் மார்க்கெட் தான் போயிருந்தோம். ஈவினிங் பூஜைக்கு தேவையான பூ வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் டெக்கரேஷனுக்கும் பூ தேவைப்பட்டது. கார்த்திகை தீபத்துக்கு வீடு ஃபுல்லாக விளக்கேற்றுவோம்ல, சரி அந்த விளக்கை சுற்றி கொஞ்சமாக சாமந்தி பூ உதிர்த்து போடலாம். அதுக்கப்புறம் கோலம் போடும்போது நடுவில் கொஞ்சம் பூ வச்சாலும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு சாமந்தி பூ ஒரு அரை கிலோ கிட்ட வாங்கிட்டு வந்திருந்தோம். அம்மா வந்ததும் பூ கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னையும் டெக்கரேஷனுக்கு தேவையான சாமந்தி பூவெல்லாம் உதிர்த்து ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுடு. இப்பயே பண்ணிட்டா டைம் சேவ் ஆகும், இல்லை அந்த சமயத்தில் பூ உதிர்த்துட்டு இருந்தால் ரொம்ப நேரம் ஆகும், அதனால் இப்பயே பண்ணி வச்சுட சொன்னாங்க. பூவெல்லாம் உதிர்த்துட்டு அந்த பிளேஸ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கும் அம்மாவுக்கும் கொஞ்சம் பிரேக் தேவைப்பட்டது. அதனால் காஃபி போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோம். எல்லா வருஷம் தீபத்தன்னைக்கு அம்மா முந்நூற்றி அறுபத்தஞ்சி திரி வச்ச நெய் தீபம் வீட்டு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் ஏற்றுவாங்க. லாஸ்ட் டைம் கடையில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி திரி செட்டுன்னு வாங்கியிருந்தோம். அதில் அவ்வளோ திரி இருந்ததானே தெரியல. அதனால் லாஸ்ட் டைமே வந்து வீட்டில் திரி வாங்கி கவுண்ட் பண்ணி டை பண்ணி எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பேசியிருந்தோம். முந்நூற்றி அறுபத்தஞ்சி திரி கவுண்ட் பண்ணி டை பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். திரி டை பண்ணி எடுத்து வச்சுட்டு கோவிலுக்கு தேவையான அகல் நெய்யெல்லாம் ஒரு பேக்கில் போட்டு எடுத்து வச்சுட்டு குக்கிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குக்கிங் வந்து இன்றைக்கி சாமிக்கு இலை போடணுன்றனால ரைஸ், சாம்பார், வாழைக்காய் ஃப்ரை, அப்புறம் வந்து வடை பாயாசம் தான் பண்ணியிருந்தோம். பாயாசம் வந்து ஜவ்வரிசி பாயாசம் தான் பிளான் பண்ணியிருந்தோம், தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டில் வந்து டைம் எப்படி போச்சுன்னே தெரியல. சரி சீக்கிரமாக சமையல் பண்ணி முடிக்கணும்னு சொல்லிட்டு ரெடிமேட் பாயாசமே போட்டு பாயாசம் பண்ணியாச்சு. பட் டேஸ்ட் வந்து சூப்பராகவே வந்திருந்தது.
எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வடை மாவு மட்டும் அரைச்சி வச்சுட்டோம். சரி இலை போடும்போது சூடாக சுட்டுக்கலான்னு சொல்லிட்டு குக்கிங் ஒர்க்லாம் முடிக்கிறதுக்கே ஒரு ஃபோர் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. சீக்கிரமாக வீடெல்லாம் டெக்கரேஷன் பண்ணணுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வாசலில் தான் அம்மா கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. வாசலில் வந்து ஒரு சிம்பிளான விளக்கு கோலம் தான் அம்மா போட்டிருந்தாங்க. ஆனால் கலர்லாம் கொடுத்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே தான் டெக்கரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தோம். வால் பக்கத்தில் ஏதாச்சும் சின்னதாக பார்டர் மாதிரி கொடுத்துட்டு அதில் ஃப்ளவர்ஸ் ஃபில் பண்ணிவிட்டு அதில் விளக்கேற்றலாம், பார்க்க அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு அம்மா வந்து இந்த டிசைன் போட்டு பூவெல்லாம் தூவிட்டு இருந்தாங்க. எனக்கு டக்குன்னு ஒரு ஐடியா வந்தது, இது மேலே கொஞ்சமாக ரோஸ் பெட்டல்ஸ் தூவி விட்டால் பார்க்க நல்லா கான்ட்ராஸ்ட்டாக அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு அதனால் ரோஸ் உதிர்த்துட்டு வந்து அம்மா கிட்டே கொடுத்தேன். அம்மா வந்து அது மேலே அழகாக தூவி விட்டாங்க. ஃபைனலாக பார்க்குறதுக்கு இப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஹாலில் சென்டராக வந்து குத்து விளக்கு ப்ளேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அப்படியே வச்சா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அம்மா வந்து சிம்பிளாக ஒரு ஃப்ளவர் ரங்கோலி போட்டிருந்தாங்க. அந்த ரங்கோலி ஃபுல்லாகவும் ஃப்ளவர்ஸ் தூவி ரோஸ் பெட்டல்ஸ் தூவி டெக்கரேட் பண்ணியாச்சு. ஃபைனலாக வீடெல்லாம் டெக்கரேட் பண்ணி முடிக்கிறதுக்கே ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு டிவி ஆன் பண்ணி திருவண்ணாமலை ஜோதி லைவ் தான் பார்த்துட்ருந்தோம். ஒன்ஸ் திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றினோடனே நம்ம வீட்லேயும் வந்து விளக்கேற்றணும், அதனால அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். திருவண்ணாமலையில் வருஷத்தில் ஒரு வாட்டி தான் ஜோதி அன்னைக்கு நமக்கு அர்த்தநாதீஸ்வரர் தரிசனம் கிடைக்கும். நம்மளால் நேரில் போய் பார்க்க முடியலனா கூட பரவாயில்ல, டிவியில் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் அம்மா பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு வந்த பிறகு எந்தெந்த இடத்துலலாம் விளக்கு வருமோ அங்கெல்லாம் விளக்கு வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த ஹாலில் நடுவில் வந்து குத்து விளக்கு ப்ளேஸ் பண்ணுற ஐடியா தான். உண்மையாகவே விளக்கேற்றிட்டு பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த வீடியோவில் அந்த கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். திருவண்ணாமலையில் அண்ணாமலை தீபம் ஏற்றினோடனே நம்ம வீட்லேயும் விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீட்டு வாசல்லேருந்து தான் விளக்கேற்றிட்டே உள்ளே போகணும். அப்படியே ஒரு ஒரு விளக்காக ஏற்றிட்டு பூஜை ரூம்லேயும் விளக்கேற்றி சாமிக்கு படையல் போட்டு பூஜை பண்ணியாச்சு. அம்மா ஹாலில் டெக்கரேஷன் ஒர்க் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நான் பூஜை ரூமில் சாமிக்கு தண்ணியெல்லாம் மாற்றிட்டு பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ நமக்கு ஈஸியாக இருந்தது பூஜை பண்ணுறதுக்கு. ஃபைனலாக நம்ம பிளான் பண்ண மாதிரியே எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றின உடனே நம்ம வீட்லேயும் விளக்கேற்றி பூஜை பண்ணியாச்சு. இந்த வருஷம் karthigaideepam மனசுக்கு நிறைவாக ரொம்ப சந்தோஷமாகவே போச்சு. பூஜைலாம் முடிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் கோவிலுக்கு போயிருந்தோம். ஏன்னா விளக்கு ஏற்றின உடனே குளிர வைக்கக்கூடாதுல்ல. அந்த தேர்ட்டி மினிட்ஸ் லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கேண்டில் லைட்டில் பார்க்குறதுக்கு வீடு அவ்வளோ அழகாக இருந்தது. லைட்லாம் போடாமையே பார்க்குறதுக்கு அவ்வளோ வெளிச்சமாக அவ்வளோ அழகாக இருந்தது. பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்தது.
ர ந ர ந ர रे ना रे र ना र ना नजरिया लागे नहीं कहीं ओ नजरिया लागे नहीं कहीं और। नजरिया नजरिया लागे नहीं कहीं और। ला।
தீபாவளி அப்போவே நான் கொஞ்சம் கிராக்கர்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். கண்டிப்பாக இந்த வாட்டி கார்த்திகை தீபத்துக்கு வெடிக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நைட் கிராக்கர்ஸாக எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ஹஸ்பண்ட்க்கு நைட் ஷிஃப்ட்டு, தம்பியும் நைட்டு ஒர்க் முடிச்சுட்டு வர லேட் ஆகிடுச்சு. ஸோ யாருமே இல்லாமல் வெடிக்கிறது கண்டிப்பாக போராக தான் இருக்கும். அம்மாவை கூப்பிட்டு பார்த்தேன், அம்மாவும் வரலன்னு சொல்லிட்டாங்க. அதனால கிராக்கர்ஸ் வெடிக்கலை. அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் பிளான் பண்ண மாதிரி நடக்கலை. லைட்டாக கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. அம்மா டயர்டாக இல்லைன்னா கண்டிப்பாக வந்திருப்பாங்க. பட் பாவம் ரொம்ப டயர்டாகிட்டாங்க. அதனால நானும் ஃபோர்ஸ் பண்ணல. ஒரு செவன் தேர்ட்டிக்காக வீட்டு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு நம்ம கவுண்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல முந்நூற்றி அறுபத்தஞ்சி திரி போட்டு விளக்கேற்றி சாமி பேரில் அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததும் நானும் அம்மாவும் சாமிக்கு படைச்ச சாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிச்சிட்டோம். இந்த வருஷம் கார்த்திகை தீபம் ரொம்ப ஹாப்பியாக சூப்பராகவே போயிருந்தது. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மாம் டாட்டர் vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you all for வாட்சிங் this video.